நண்பர்கள் அனைவரையும் Discover Yourself சேனலுக்கு வரவேற்கின்றேன். இன்றைக்கி நம்மளுடைய Discover Yourself சேனலில் எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகேக்கான வகுப்புகள் தொடங்கியாச்சு. இன்றைக்கிலேருந்து அந்த கிளாஸஸ் போய்கிட்டு இருக்குது. நீங்கள் எப்போ வேணும்னாலும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே அனைத்து சப்ஜெக்டை சார்ந்த நண்பர்களுக்கும் எடுக்கப்படக்கூடிய ஒரு டீட்டெயில்டு கிளாஸ் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஸோ மொத்தம் இருக்கக்கூடிய 8 யூனிட்ல இருந்து 30 கேள்விகள் வரும். ஸோ அதற்கான ஒரு நெடிய விளக்கம். அதேமாதிரி நம்மளுடைய materials வேணும்னாலும் வாங்கிக்கலாம். சைக்காலஜிக்கு மட்டுமான தமிழ் மீடியம் மற்றும் ஆங்கில மீடியம் நோட்ஸ் கிடைக்கும். இதோடு சேர்ந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் பேங்க்கும் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். வகுப்புகள் வேணும் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு தாராளமாக வந்து நீங்கள் கிளாஸஸில் எப்போ வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். இது போக test batch அவைலபிளாக இருக்குது. ஏற்கனவே சொன்ன மாதிரி காமர்ஸுக்கான டெஸ்ட் பேட்சும் அவைலபிளாக இருக்குது. ஸோ உரிய தேவைப்படும் நண்பர்கள் கீழே தர நம்பருக்கு தொடர்பு கொண்டு வகுப்புக்கு வரனாலும் வரலாம், அல்லது test batch வேணும்னாலும் சேர்ந்துக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா material மட்டும் வேணும்னாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இது தொடர்ச்சியான பதிவு. ஸோ ஏற்கனவே நான் பல பதிவுகளை சொல்லியிருக்கிறேன். இந்த காமர்ஸ்க்கு 300 ரூபாய்க்கான பதிவுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். சில நண்பர்கள் சேர்ந்துருக்கீங்க. ஸோ அதை விட பெஸ்ட்டாக நம்ம சொல்லணும் அப்படின்னு சொன்னால் காமர்ஸுக்கான test batch அவைலபிளாக இருக்குது. அதுக்கு 7000 ருபீஸ். அதே மாதிரி எஜுகேஷன் சைக்காலஜிக்கான test batch அவைலபிளாக இருக்குது. இது போக எஜுகேஷன் psychology மற்றும் ஜிகே தமிழ் தகுதி தேர்வுக்கான கிளாஸஸும் போய்கிட்டு இருக்கு. ஸோ மறக்காமல் இந்த வீக்கெண்டுக்குள்ளே உங்களுக்கான சான்சஸ் நீங்கள் சேர்ந்துக்குங்க. உங்களுக்கான வகுப்புகள் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இன்று தொடங்கியாச்சு, பரவாயில்லை. உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நபர்களுக்கு அந்த தனியாக அந்த கிளாஸஸ் வந்து நாங்கள் எடுத்து விட்டுருவோம். ஸோ இதை நல்ல வாய்ப்பாக பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வந்து pg trb விரைவில் வர இருக்கிறது. ஸோ இதை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிட்டு கீழே நம்பரை தொடர்பு கொண்டு கிளாஸஸில் சேர்ந்துக்க. இது வரைக்கும் Discover Yourself சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் செலக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வாய்ப்பு அல்லது நல்ல ஒரு இன்ஃபர்மேஷனோட சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.